Hello friends, welcome to our channel. Friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதிரி தேர்வில் இருக்க பேலன்ஸ் 100 கொஸ்டின்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த video வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்னென்ன இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கொஸ்டின்ஸ் இருக்குது. அது கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் பேட்ச்லேயே கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் நம்ம video சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் video பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 100 கொஸ்டின் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கு வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கீழே தரேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் இருக்க கொஸ்டின்ஸை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், அதாவது 101, நோட்டோ அமைப்பில் 31வது உறுப்பு நாடாக இணைந்துள்ள நாடு எதுன்னு கேட்குறாங்க. பின்லாந்து. 2023 இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் உள்ளடங்கிய குவாட் அமைப்பின் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஹிரோஷிமா, ஜப்பான். உலகில் முதல் மூங்கில் சாலை தடுப்பு 2000 மீட்டர் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது? மகாராஷ்டிரா. மகளிர் சுய உதவிக்குழுக்களின் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்தும் தேசிய அளவிலான சாரஸ் கண்காட்சி எங்கு நடைபெற்றது? கோவை. இந்திய விமானப்படையில் தாக்குதல் பிரிவுக்கான தளபதியாக நியமிக்கப்பட்ட முதல் பெண் அதிகாரி யார்? ஷீலா தாமி. நாசாவும் இஸ்ரோவும் இணைந்து உருவாக்கியுள்ள புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களின் பெயர் என்ன? நிராஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. 9வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு எங்கு நடைபெற்றது? துபாய். நெக்ஸ்ட் ஒன், ட்ரோபெக்ஸ் கூட்டு போர் பயிற்சி எந்த நாட்டால் மேற்கொள்ளப்படும் போர் பகுதியாகும்? இந்தியா. சமீபத்தில் உள்ள வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி உலக அளவில் பெண்களுக்கு சம சட்ட உரிமைகள் வழங்கும் நாடுகளில் கீழ்கண்ட எந்த நாடு இடம்பெற்றுள்ளது? பெல்ஜியம். எர்னி எனும் மென்பொருளை சாட்ஜிபிடிக்கு போட்டியாக எந்த நாடு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? சீனா. உலக காசநோய் உச்ச மாநாடு 2023 எங்கு நடைபெற்றது? இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க friends. Varanasi, Uttar Pradesh. Next one, நாட்டின் முதல் நீர்வழி மெட்ரோ சேவை எங்கு தொடங்கி உள்ளது? கேரளா. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆளில்லா விமானந்தாங்கி கப்பலான டிசிசி அனலோலு எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது? துருக்கி. எந்த நாட்டின் 13 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது? அமெரிக்கா. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நாடுகளில் வந்து சிறப்பு நாடுகள் எங்கேன்னு கேட்பாங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நெக்ஸ்ட் ஒன், சமீபத்தில் உலகிலேயே இரண்டாவது ராட்சச பள்ளம் 90 அடி எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? மெக்சிகோ. நெக்ஸ்ட்டு, எந்த மாநிலத்தின் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் வகையில் பாரத கௌசிவ் சீலெக்ஸ் சுற்றுலா ரயிலை இந்திய ரயில்வே அறிமுகப்படுத்தியுள்ளது? குஜராத். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒன், சமத்திட்டம் எந்த அமைச்சரகத்துடன் தொடர்புடையது? ஜவுளித்துறை அமைச்சகம். சமீபத்தில் பாபா சாஹேப் டாக்டர் BR அம்பேத்கரின் பெயரில் விருதை அறிவித்த மாநிலம் எது? தெலுங்கானா. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நெக்ஸ்ட் இயர்லேயே கண்டிப்பாக கேட்டாலும் கேட்கலாம். ஐக்கிய நாடுகளில் இடம்பெயர்ப்பு முகமையின் முதல் பெண் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? எமி போப். இதுவும் இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மெக்சா குறவாளியால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு உதவ இந்தியா தொடங்கியுள்ள திட்டத்தின் பெயர் என்ன? Operation Karuna. Operation Karuna. Friends, இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி நான் வந்து இப்போ video வில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய video வில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்திய தொல்லியல் துறை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1861. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினால் ஆன அளவுகோல் டேஸ் மில்லிமீட்டர் வரை சிறிய அளவுகளை கொண்டது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொஸ்டின் இருக்குது. இதில் வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா 1704. இதே வந்து எவ்வளோ உயரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 1707. உயரம் கேட்டாங்கன்னா 1707. இதே வந்து பார்த்திங்கன்னா மில்லிமீட்டர் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா 1704. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு, அலகாபாத் தூண் கல்வெட்டுகள் யாருடைய ஆட்சி காலத்தில் சார்ந்தது? சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர். குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார்? விஷ்ணுகுப்தர். நெக்ஸ்ட்டு, சகல்கானி என அழைக்கப்பட்ட குழுவின் உறுப்பினர் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 40. சித்தூர் குறைபாடால் நடத்தப்பட்ட ஆண்டு. சித்தூர் குறைபாடல் நடத்தப்பட்ட ஆண்டு 1303. ஹால்டிஹாட் போர் நடைபெற்ற ஆண்டு 1576. குலாம் கிரி என்னும் நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே. வஉசி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு 1906. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடைபெற்ற நாள் மார்ச் 5. பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதி இந்தி ஆங்கிலம் நூலகத்தில் எந்த வாயு கொண்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது? ஹீலியம். இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குடியுரிமை பெறும் வழிகள் எத்தனை வந்து பார்த்திங்கன்னா 5. இது வந்து போன வருஷம் கொஸ்டின், ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் வழிவகுக்கும் சட்டப்பிரிவு எது? 28. சட்டப்பிரிவு 356ஐ முதன் முதலில் பயன்படுத்திய மாநிலம் எது? பஞ்சாப். பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொதுத் தேர்வில் நடைபெற்ற ஆண்டு 1920. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் எத்தனையாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார்? 11. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ மிக மிக முக்கியமான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்திய அரசால் ஆற்று ஓங்கில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 2010. தேசிய ஊராட்சி தினம் எது? ஜனவரி 12. பஞ்சாயத்து ராஜ் பொன்விழா நிகழ்ச்சி நடைபெற்ற ஆண்டு 2009. தமிழ்நாட்டின் சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு 1986. ஷார்க் கூட்டமைப்பில் இல்லாத நாடு எது? சீனா. சுரினாமின் மிக உயர்ந்த விருதான Grand Order of the Chain of Yellow Star விருது, Grand Order of Chain of Yellow Star award பெற்ற இந்தியன் யார்? திரௌபதி முர்மு. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் கேட்கலாம். எல்பிஜி தனியார் மயமாக்கல், தாராளமான மயமாக்கல், உலக மயமாக்கல் இந்தியாவில் நடைபெற்றப்படுத்த ஆண்டு 1991.
சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா அடிக்கல் நாட்டில் பாலிதன் ஸ்தம்பத் தியாகிகளின் நினைவிடம் எங்கு அமைந்துள்ளது? ஸ்ரீநகர். இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். சிறுபிளவு ஆண்டு என எந்த ஆண்டு குறிப்பிடலாம்? 1951. பிமரு மாநிலத்தின் என மாநிலங்கள் என அழைக்கப்பட்ட காரணம் அதிக மக்கள் தொகை. இது வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட். காந்தி திட்டம் என யாருடைய திட்டம் அழைக்கப்படுகிறது? SN Agarwal. Pound என பணத்தை பயன்படுத்தும் நாடு எது? இங்கிலாந்து. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். மறக்காமல் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.